அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் வல்ல ரஹ்மானின் மாபெரும் கிருபையால் நம் ஹலிமா மக்தப் மதரசாவின் முதலாம் ஆண்டு நிறைவு விழா. எங்கள் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய மில்லத் நகர் பள்ளிவாசல் முத்தவல்லியும் எம் சிறிய தந்தையாருமாகிய ஹாஜி MA Noor Mohammed அவர்களின் தலைமையில் ஹலிமா மக்தப் மதரசா மாணவர்கள் இன்று மில்லத் நகர் ஹாஜி MA Ghulam Moideen அவர்களின் இல்லத்தில் மிகச்சிறப்பாக தேர்வு நடைபெற்றது. அல்ஹம்துலில்லா, எல்லா புகழும் இறைவனுக்கே. மதரசா நடத்தி வரும் சாஜிதா மற்றும் உஸ்தாதர்கள் ஹலிமா மக்தப் மதரசா மாணவர்களின் திறமையை வெளிக்கொணர இது போன்ற நிகழ்ச்சியினை ஏற்படுத்தி கொடுத்த அனைவரின் குடும்பத்தாருக்கும் எல்லாம் வல்ல ரஹ்மான் பரக்கத் செய்வானாக. இம்மையிலும் மறுமையிலும் இதற்கான கூலியை வழங்குவானாக. ஆமீன். யா அல்லாஹ், ஹலிமா மக்தப் மதரசாவில் படிக்கும் மாணவர்களுக்கு மென்மேலும் கல்வி ஞானத்தை வழங்குவாயாக, ஆரோக்கியத்தை வழங்குவாயாக. நம் சதக்கா திட்டப்பணி எந்த ஒரு குறையும் இல்லாமல் அல்லாஹுவிற்கு பொருத்தமான பணியாக அல்லாஹு தாலா பொருந்திக் கொள்வானாக. இன்ஷா அல்லாஹ் அனைவரும் துவா செய்யுங்கள். மதரசா நிர்வாகி எம் சாஜிதா பானு மற்றும் உஸ்தாதர்களை வாழ்த்தி துவா செய்கிறோம்.
இந்த பேப்பர்ல வந்து இந்த இடத்துல உங்க பேர் போடுங்க. இந்த இடத்துல உங்க பேர் போடுங்க எல்லாம்.